காரைக்கால் மாவட்டத்தில் குப்பைகள் அதிகம் தேங்குவதை கட்டுப்படுத்த கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஹென்ட் இன் ஹென்ட் என்ற தனியார் நிறுவனத்தால் சுமார் 54 டாடா ஏசி வாகனங்கள் மூலம் மாவட்டம் முழுவதும் துப்புரவு பணி மேற்கொள்ளப்பட்டது. அந்த நிறுவனத்தின் ஒப்பந்த காலம் முடிந்த நிலையில் தற்போது வேறொரு தனியார் நிறுவனமான HR square எனும் நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் அளிக்கப்பட்டுள்ளது. கடந்த முறை செயல்பட்ட நிறுவனம் போல இந்நிறுவனம் செயல்படாததால் மாவட்டம் முழுவதும் குறிப்பாக நகரப் பகுதிகளில் குப்பைகள் தேங்கி கிடக்கிறது. இதனால் பொதுமக்களுக்கு பல்வேறு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. இந்நிறுவனத்தில் பணிபுரியும் துப்புரவு பணியாளர்களுக்கு சரியான முறையில் மாதாந்திர ஊதியம் வழங்கப்படவில்லை எனவும், ஊழியர்களுக்கான பாதுகாப்பு அம்சங்கள் எதுவும் வழங்கப்படவில்லை எனவும் அந்நிறுவனத்தின் மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த காரைக்கால் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நாஜிம், கடந்த முறை ஒப்பந்தத்தில் இருந்த தனியார் நிறுவனம் சிறப்பாக செயல்பட்டதாகவும் தற்போது உள்ள நிறுவனத்தின் செயல்பாடுகள் திருப்திகரமாக இல்லை எனவும், எனவே தற்போதுள்ள தனியார் நிறுவனத்தின் ஒப்பந்தத்தை ரத்து செய்து புதிய நிறுவனத்திற்கு ஒப்பந்தத்தை வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
7-8 ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம். இன்னைக்கு அந்த நிலைமையை நாங்கள்லாம் சட்டமன்ற உறுப்பினர் மாற்றி அதை வந்து தனியார்ட்ட கொடுத்து குப்பையை சரி பண்ணணும் அப்படின்னு இந்த குறைகளை சரி பண்ணணுங்கிறதுக்காக ஏற்பாடு செய்து ஹேண்ட் இன் ஹேண்டை ஏதோ பேருன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து இதை செஞ்சாங்க, ரொம்ப அருமையாக செஞ்சாங்க, எந்த குறைபாடும் கிடையாது. ஒரு மக்கள்கிட்ட இருந்து கூட எனக்கு வந்து இந்த ஃபோன் வராது, இந்த குப்பை இங்கே இருக்கு அங்கே இருக்கு, இல்லாமல் ஒரு நிம்மதியாக இத்தனை வருஷம் இருந்தோம். ஆனால் இப்போ HR square ஒரு கம்பெனிக்கு கொடுத்துட்டு எத்தனை கோடி அதில் கைமாறி இருக்குதோ எங்களுக்கு தெரியாதுங்க. பல மாதிரி சொல்கிறாங்க, நான் தெரியாமல் வந்து எதையும் கமெண்ட் அடிக்க மாட்டேன், அது அந்த அந்த லைனுக்கு நான் வரல. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கம்பெனி செய்யக்கூடிய அந்த பணி வந்து திருப்தியான நிலையில இல்லை, அவங்களுக்கு போதிய அனுபவம் இல்லை. அதனால அவங்களுக்கும் கவர்மெண்ட் பணம் கொடுக்கறதில்ல, இவங்க அப்படியே வந்தாலும் இவங்க வந்து வேலை செய்யற மக்களுக்கு வந்து பணம் கொடுக்கறதில்ல, வண்டி ஓட்டுறாங்க இல்லையா வாடகை இருக்கு அவங்களுக்கும் பணம் கொடுக்கறதில்ல. ஸோ இந்த பஞ்சாயத்து தான் இங்கே பெருசா இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் திரும்புற இடத்துல எல்லாம் குப்பை இருக்கு, பழைய நிலைமை திரும்ப வந்து போச்சு. அந்த கம்பெனியுடைய பணியை அப்படியே டெண்டரை கேன்சல் பண்ணிட்டு ஏற்கனவே யார் இதை ஒழுங்கா செய்தார்களோ அவர்கள்ட்ட நெகோசியேட் பண்ணி அவங்கள நடத்த சொல்லுங்க. யார் செஞ்சாங்களோ அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசுங்க, இல்லை வேற யாரையாவது நீங்க போடுங்க. ஆனால் இந்த கம்பெனி செய்யக்கூடாது. அதில் உறுதியாக அரசாங்கம் முடிவு எடுக்கணும்.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம NEYAM DIGITAL யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.